test twenty என்பது என்ன? கிரிக்கெட்டில் அறிமுகமாகும் புதிய ஃபார்மேட். கிரிக்கெட்டில் டெஸ்ட் ஒரு நாள் போட்டிகள் t20 தவிர test twenty என்ற புதிய ஃபார்மேட் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. கிரிக்கெட்டில் காலத்துக்கேற்ற மாற்றங்கள் வேண்டும் என்பது அனைவரின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. ஐபிஎல்லில் இம்பாக்ட் பிளேயர் போன்ற விதிகளை முயன்றுள்ளனர். அதேபோல டெஸ்ட் போட்டியில் தந்திர முக்கியத்துவத்தையும் டி டுவெண்ட்டியின் அதிரடியையும் ஒரு ஒன்று சேர்க்கும் முக்கிய முயற்சியாக இந்த test twenty போட்டியை உருவாக்கியுள்ளனர். இதனை வடிவமைக்கும் குழு Harbhajan Singh, A B de Villiers, Lloyd மற்றும் மேத்யூ ஹைடன் போன்ற மூத்த சர்வதேச வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். test t20 போட்டி என்பது டெஸ்ட் போட்டியிலேயே ஒவ்வொரு அணியும் இரண்டு இன்னிங்ஸில் விளையாட வேண்டும். ஆனால் ஒரு இன்னிங்ஸுக்கு இருபது ஓவர்கள் மட்டுமே. ஒரு நாள் முழுவதும் நாலு இடைவெளிகளுடன் வீரர்கள் பங்கேற்பர். ஒரே நாளில் டெஸ்ட் கிரிக்கெட் பார்க்கும் அனுபவத்தை வழங்க முயலும் அமைப்பாகும். எப்போதும் போல போட்டி வெற்றி, தோல்வி அல்லது டிராவில் முடிவடையும். இது பாரம்பரிய கிரிக்கெட்டை கௌரவிப்பதுடன் எதிர்கால கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது என கூறியுள்ளனர். கிரிக்கெட்டுக்கு புதிய இதய துடிப்பு தேவை. இன்றைய இளைஞர்கள் விளையாட்டின் அசல் உணர்வோடு இணைக்கும் ஒன்று test twenty அதைத்தான் செய்கிறது என ஹர்பஜன் சிங் கூறியுள்ளார்.